Hi friends and families, you are watching salocrystal channel.
Hi guys, இது வரைக்கும் நம்ம சேனலில் பலவிதமான வேர்ல்ட் கிரியேச்சர்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில்
அழிந்து கொண்டிருக்கும் இனங்களான காப்பாற்றப்பட வேண்டிய, பாதுகாக்கப்பட வேண்டிய, கண்காணிக்கப்பட வேண்டிய இனமான கார்டினல் ஃபிஷ் இன மீன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணி உங்கள் சகோதரிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிற கார்டினல் ஃபிஷ்ஷோட கைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா pajama cardinal fish, cardinal fish tetra அப்படின்னு ரெண்டு இனங்கள் இருக்குது. இதில் பேரினங்கள் சிற்றினங்களும் உண்டு. நம்ம கார்டினல் ஃபிஷ் ஒரு வெப்பமண்டல கடல்வாழ் மீன் வகையை சேர்ந்தது. இதோட அழகான வசீகர தோற்றத்தின் மூலமாக மனிதர்களால் வளர்க்கப்படுது. பீட்டா ஃபிஷ் மாதிரியான பிற வகை மீன்கள் எல்லாராலும் வளர்க்கப்படுது. மனிதர்களால் அழிக்கப்பட்ட ஒரு சில இனங்கள் இப்போது மனிதர்களாலேயே பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னொரு பியூட்டிஃபுல்லான கிரியேச்சராகவும் உருமாறி இருக்குன்னே சொல்லலாம். ஒரு இனத்தை போலவே இன்னொரு இனம் இருக்கிறனால அதை ஆராய்ச்சி பண்ணால் ஏதாவது ஒரு வகையில் மரபு ரீதியான ஒற்றுமை வந்து காணப்படுது. பொதுவாகவே கடல்வாழ் உயிரினங்கள் எண்ணற்ற அதிசயங்கள் நிறைந்த ஒரு படைப்பு தான். அதுலேயுமே இரவு நேரங்களில் உயிரினங்கள் மின்னுறதையும் அந்த அதிசயமான ஒளிரும் தன்மையவும் நம்மால் பார்த்து ரசிக்க முடியும். மிகவும் குறைந்த வாழ்விட பரப்பு கொண்ட இந்த இந்த வகை மீன்கள் வந்து தீவுகள் பகுதிகளில் அதிகமாக வளருது. பாறைகளையும் பாசிகளையும் நம்பியே இதுங்களுடைய வாழ்நாள் முழுக்க அதுங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணுது. இதோட திறமையால் இது மிக தூரமான பரப்பு பரப்புகள்லையும் நீர் பரப்புகள்லையும் வளர ஆரம்பிக்குது, பரவி இருக்குது. இதோட திறமையால் இதுங்க பரவி போன நீர்ப்பரப்பு பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் மட்டும்தான். இதோட மொத்த எண்ணிக்கையே இரண்டு புள்ளி நாலு மில்லியன் மீன் வகைகள் அப்படின்னு கணக்கெடுப்பு சொல்லுது. இந்த வகை மீன்கள் வந்து இந்தோனேஷியன் தீவுகளில் அதிகமாக இருக்குது. அதுலேயும் பங்காய் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் அதிகமாக வளர்க்கப்படுது, அதிக அதிகமாக உற்பத்தி ஆகுது. அப்படிங்கிறதுனால அந்த ஒரு அடைமொழியினாலேயே இந்த கார்டினல் ஃபிஷ் அழைக்கப்படுது. இந்த கார்டினல் ஃபிஷ்ஷுக்கு இன்னொரு பேக்ரவுண்டும் இருக்குது. அதாவது என்னென்னா, பெண் மீன்கள் வந்து முட்டையிட்டு போனதுக்கப்புறம் ஆண் மீன்கள் வந்து அந்த முட்டையை வாயில் அடகாக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய ஃபிஷ்ஷஸ் பார்த்துருப்போம். அதில் ஒரு ரகமும் இதுங்களோட பேரினம் வந்து இருக்குது. இந்த கார்டினல் ஃபிஷ் அதில் ஒரு முன்னோடின்னே சொல்லலாம். இந்த மாதிரி வாயில் வச்சு வளர்க்குற வளர்க்குறதுனால இந்த ஆண் மீன்கள் வந்து அவ்வளோவா வந்து சாப்பிடாது. சாப்பிடாம தன்னுடைய அந்த முட்டைகள் பொரிஞ்சு வெளியில் வர வரைக்கும் இதுங்க வந்து விரதம் மாதிரி இருக்கும். இந்த கார்டினல் குட்டி மீன்கள் வந்து வளர்கிற வரைக்கும் அந்த ஆண் பெண் மீன்கள் வந்து இதுகளை பாதுகாக்கிறதுலையே மும்முரமாக இருக்கும். அதுக்கப்புறம் அதோடைய வாழ்நாள் அப்படியே வந்து முடிஞ்சிடும். கடலை சுத்தப்படுத்துகிற ஒரு சில நல்ல பணிகளை வந்து இந்த மீன்களும் செய்கிறதுனால இந்த மீன்களும் காப்பாற்றப்பட வேண்டியது. அதனால் இந்த இனங்களும் காப்பாற்றப்படணும். ஸோ நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி இந்த மீ இந்த வகை மீன்களையும் வாங்கி நம்ம வளர்த்தோன்னா இதுகளோட இனங்களும் பெருகும். ஒரு சில இடங்களில் மீன் பிடிக்கிறது மூலமாக இந்த இனங்கள் அழிஞ்சாலும் இன்னொரு வகையாரினர் வந்து இயற்கை விரும்பிகள் வந்து இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் வந்து வாங்கி வளர்க்குறாங்க. அது மாதிரி அதுகளுடைய இனங்கள் வந்து கண்ணுக்கு தெரியாமல் ஒரு இடத்துல சிதைக்கப்பட்டுட்டும் இன்னொரு இடத்துல வந்து உருவாக்கப்பட்டுட்டும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான பங்காய் கார்டினல் ஃபிஷ் பற்றி பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு உயிரினத்தோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.